பாராட்ட வேண்டிய விஷயம். எப்படா ஸ்கூல் திறப்பான்ட்டு இருக்குது. அப்படி நிலமை தான் இப்போ எல்லாத்துக்கும் இருக்கும். எல்லா அம்மாக்களுக்கும் பிள்ளைங்க லீவில் இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு பூராமே வந்து அம்மாங்க வந்து எப்படி எப்படா ஸ்கூல் திறப்பாங்க, எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்றது தான் இருக்குது. இப்போ அப்படி தான் இருக்குது, எங்களுக்கு அப்படி தான் இருக்குது. எவ்வளோ அடித்தாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, எதுவுமே கேட்கவே மாட்டாங்க, புரிஞ்சுக்கிறவும் மாட்டாங்க, சேட்டையாக தான் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பூராத்தி 3 பேர்த்தையும் வந்து அடித்து தூங்க வச்சிருக்கேன். அடித்தாலும் தூங்க மாட்டாங்க. அவங்களுக்கா இப்போ தூக்கம் வந்துருச்சு. மணி 1 மணி ஆயிடுச்சு. அதனால வந்து அவங்களாம் தூங்கிட்டாங்க. தூங்கி எழுந்திரிச்சா மறுபடியும் நம்ம கத்திட்டே இருக்கிறது தான் நம்மளுக்கு வேலை. அடுத்து ஒன்றும் தூங்கவே இல்லை. தூங்காமல் முழிச்சு பார்த்துட்ருக்கேன். தூக்கம் இல்லையாடா உனக்கு? ஆ, உனக்கு தூக்கம் இல்லையாப்ல? ஆ, ஏன் சிவன்யா எப்போதான் ஸ்கூல் திறப்பாங்கன்னுக்கிட்டு இருக்கு எனக்கெல்லாம். எப்போதான் ஸ்கூலுக்கு போவீங்க, எப்படா ஸ்கூல் போவீங்கன்னுட்டு இருக்குது. ஏண்டா மகிழேஷ் எப்போதான் ஸ்கூல் போவீங்களான் இருக்கு. ம், எப்போ போவீங்க? இங்கே ஸ்கூலுக்கு போனால் தான் நாங்கள் ஃப்ரீயாகவே இருக்க முடியும். தூங்கு, தூக்கம் இல்லையா உனக்கு? என்ன தூக்கம் இல்லை? சாப்பிட்டேல, வயிறு பசிக்குதா? ஏய் தூங்கு. தம்பி எப்படி தூங்கிட்டியா?
நான் தாம்மா கண்ணை கொஞ்சம் கொஞ்சமா மூட வச்சு தூங்கிட்டேன்.
மூட வச்ச.
ஏ ஆமாம்மா.
ம், அவனுக்கா தூக்கம் வந்துருச்சு, தூங்கிட்டியா? உடனே நீ தான் தூங்க வச்சேன்னு சொல்கிற.
ஆமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யார் இருக்கீங்க? நீங்களை லீவில் வச்சு மேய்க்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு பெரிய பாடாக இருக்குது.
நம்ம ஒரு மாதத்துக்கே நம்மளை அவங்கள மேய்க்கவே முடியலையே. அப்போ டீச்சர்ஸ்லாம் மேய்க்கிறது பெரிய விஷயந்தான். எப்படா ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு இருக்குது.
இல்ல மண்டையா மச்சி.
நீ தான் இந்த மாதிரி.
எப்போதான் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்களோன்ட்டு இருக்குது. ஏன் ஜீவன்யா? ஆ, ஸ்கூல் திறந்தாதான் ஃப்ரீயாகவே ஆக முடியும்.
கொஞ்சம் நகரு.
இப்போதைக்கு மிஸ் எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஒரு மாதத்துக்கு நான் வந்து கஷ்டப்படணும்.
பாரு.
இப்போதைக்கு அடிக்கக்கூடாது. எதுக்கு அடிக்கிற? உங்களுக்கு சண்டை விளைய விடவே சரியாக போயிடும்.
நல்ல சொன்னா தெரிய மாட்டேங்குது.
சண்டை விளைய விடவே சரியாக போயிடும். அப்படிதானே? ஆ, எதுக்கு அழுவ? அழுகலாமா? ஸ்கூலுக்கு போறியா நீ? ஸ்கூலுக்கு போறியா? அவ பேசாம இரு. எப்படா ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்க இருக்குது எனக்கெல்லாம். தூங்குவீங்களா? தூங்கவும் மாட்டீங்க. தூக்கம் வரலையா உங்களுக்கு? சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸ்? உண்மையிலே நான் மிஸ்ஸுங்க வந்து பாராட்டலாம். நம்ம ஒரு மாதத்துக்கே மேய்க்க முடியலையே, அவங்களாம் ஒரு வருஷத்துக்கு அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு மேய்ப்பாங்க. இத்தனைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் 40 பிள்ளைங்க 30 பிள்ளைங்க இருக்குங்க கிளாஸில். அந்த பிள்ளைகளை அவங்களாம் மேய்க்கிறதுன்னு பார்க்குறது ரொம்ப கஷ்டம்தான். அவங்களாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குங்க. நம்ம பெற்றவங்களே நம்ம வந்து இவங்களை பார்க்கவே முடியல. அப்படி இருக்கப்ப வந்து டீச்சர்ஸ்லாம் பார்க்கறது பெரிய விஷயம் தான்.
பேசிக்கிட்டே இருக்க, அவங்கள பேச விட மாட்டேங்கிற.
அவங்க பேச மாட்டாங்களா? நம்ம தான்டா பேசணும்.
ஆனா நம்மளுக்கு கேட்காது.
ஆமாம்மா, அது கேட்காது.
மெசேஜ் தான் வரும், கேட்கலாம் செய்யாது.
மெசேஜ் வந்தா எடுத்துட்டு போயிடுவாங்க. அது
சட்டை அங்கே மகிழேஷ்
வரல.
போடலை, சட்டை போடணும்ல. ஆ, குளிச்சா சட்டை போட தெரியாதா? இப்படி வந்து உக்காந்துக்கிட்டேன்னா என்ன அது உன் மண்டையை காட்டுறியா?
இவ அம்மாவுக்கு தெரியல.
ஏன் சிவன்யா?
அப்புறம் இவன் வந்து வேண்டாம் மாட்டேன் தெரியும்.
சரி வாங்க, புக் எடுங்க. வாங்க, உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்கல்ல. லீவில் கூட ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்கல்ல உங்களுக்கு.
தெரியல.
லீவில் கூட ஹோம்ஒர்க் கொடுத்துட்டாங்க. இவங்க இப்படி சேட்டை பண்ணுறாங்க தான் ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க. அந்த ஹோம்ஒர்க்கை கூட எழுத மாட்டாங்க. டெய்லியும் பொம்மை டிவி தான், எப்போ பார்த்தாலும் பொம்மை டிவி பார்க்குற வேலை தான் எங்களுக்கு. வேறு அடித்து மல்லு கட்டுறதே வேலை.
அங்க போய் விடு.
அடித்து மல்லு கட்டிகிட்டே இருக்கிறது தான் வேலை எப்போ பார்த்தாலும். அப்படி தானே? சண்டை விளைய விடவே சரியா போயிடும். போங்க, ரெண்டு பேரும் அங்கிட்டு போய் சண்டை போடுங்க போங்க. கையேடுறா மகிய. இந்த மகிழேஷ் தான் ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அம்மா
போ, என்ன பண்ணிட்டு இருக்கேங்க? ஆ, ரெண்டு பேரும் போய் தூங்குங்க போங்க. உங்களுக்கு சண்டை விளைய விட முடியாது. போங்க, ரெண்டு பேரும் போங்க. போய் படுக்க தானே சொன்னேன் உங்களை இப்போ வர சொன்னேனா? போடா மகி, உசுரை வாங்காத. விடு, அவளை அழுக வைக்காத, படு பேசாம போ.
எந்திரி எந்திரி, நீ கீழே போ, ஓடி போய் படுங்க. ஆமாம், போய் தூங்குங்க கொஞ்சம் நேரத்துக்கு, அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எந்திரா கொஞ்சம்.
இவ்வளோ நேரம் பொம்மை டிவி பார்த்தீங்கல்ல, தூங்குங்க.
எந்திரன் எந்திரா, எந்திரன் எந்திரி.
ம், மித்திரன் எந்திரி, மித்திரன் எந்திரிச்சாண்டா நீ தான் பார்க்கணும் பார்த்துக்கோ.
அப்புறம் நான் பார்த்தேன்.
நீயும் தூங்க மாட்டே, அவனையும் தூங்க விட மாட்டே, அப்படிதானே? தூங்க விட மாட்டியா அவனை? ஆ, நீயும் தூங்க மாட்டே, அவனையும் தூங்க விட மாட்ட.
அப்புறம் அங்க மட்டும் என்ன ஆகும்?
அவெல்லாம் மறுபடியும் ஸ்கூலுக்கு தான் அனுப்பி விடணும்.
இல்ல
என்னடா மகிழேஷு இப்படி செய்கிறாங்க? இப்படி சண்டை விளைய விடவே சரியா போயிடும்.
வாடா வாடா,
அந்த பையல தூங்க விடுறாங்களா?
நான் தானே ஃபர்ஸ்ட் கிளம்பிட்டேன்.
இல்லை, அவனை விடுங்கடா. மகிய கையை எடுடா. நீ தூங்குறவனை ஏன்டா டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்க அங்க வருமா?
தூங்குறவனை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவீங்கன்னு கேட்டேன். அவன் பாட்டில் தூங்குறியால.
கையை விடல, உங்க கையை விடாம நக்கிக்கிட்டு இருக்கான்.
சிவன்யா விடு, சிவன்யா அடிக்க போறேம்மா. உங்களுக்கு எப்படா ஸ்கூல் ஆரம்பிக்கும்ன்ட்டு இருக்குது.
ஏன் நீ?
ஸ்கூல் ஆரம்பிச்சாதான் ஃப்ரீயாகவே இருக்க முடியும். சண்டை போடாதீங்கன்னே. அவன் தூங்குறவனை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவீங்க? ஆ, தூங்குறவனை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவீங்க? மகிழேஷ் தான் பண்ணி அடி வாங்க போற பாரு. இப்போ மகிழேஷ் போய் கீழே போய் படு, ஓடு.
ஆஹா, படு முடியாது.
ஓ, சேட்டை பண்ணிகிட்டே இருப்ப நீ.
சரி, பக்கங்காய் பக்கங்காய்
சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா உன்னைய எப்படி பார்க்கறது? மகிழேஷ் கீழே போங்கள். போ போடா. சேட்டையா பண்ணிட்டு இருக்காத மகிழேஷ், அடிச்சு போட்டுரு அப்புறம்.
இது எந்த
உனக்கு தூக்கம் வந்தா தூங்கு, இல்லைன்னா எந்திரிச்சு பேசாம போயிரு.
வரல.
தூக்கம் வரலாட்டினா எந்திரிச்சு போ அங்கிட்டு எந்திரிச்சு. இப்போ போய் புக் எடுத்து படி. புக்கையே எடுத்து படிக்க மாட்டேன், சேட்டை பண்ணிட்டே இருப்பியா நீ? ஆ, சேட்டை பண்ணிட்டே இருப்பியாடா? போடா எந்திரிச்சு.
புக் எடுக்கிறியா? புக் எடுத்து படிக்கிறியா? போய் எழுதப்பா. அப்போ பேசாமல் படு, தூங்கு. ஸ்கூல் போகிற வரைக்கும் தான் நீங்கள் தூங்கவே முடியும் பார்த்துக்கோ. லீவில் தான் தூங்க முடியும். அடுத்து நீங்கள் தூங்க முடியாது ஸ்கூல் போயிட்டீங்கன்னா. அதனால் லீவ் இருக்கையில நல்லா தூங்கிக்கிறேன்னு, தூங்கி எந்திரிச்சுக்கிறேன்னு பார்த்துக்கோ. என்னடா லீவ் இருக்கையிலே தூங்கி எந்திரிச்சுக்கிறேன்னு. ஸ்கூல்லாம் போயிட்டீங்கன்னா தூங்க முடியுமா? பெரிய பிள்ளைங்க ஆகிட்டீங்கல்ல. எல்கேஜி யூகேஜி மட்டும் தான் தூங்க வைப்பாங்க. நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டீங்கல்ல,
தூங்க போடுவாங்க.
எப்படி தூங்க விடுவாங்க?
கராத்தே போனாலும் தூங்க போடுவாங்க.
கராத்தே போனோன்னே உன்னை தூங்க விடுவாங்க. ஆமாம், தூங்கெல்லாம் விட மாட்டாங்க.
ஆமா,
அதுதான் இப்போயே லீவ் இருக்கையில நம்ம ரெஸ்ட் எடுத்து நல்லா தூங்கிக்கிறணும். மகிலேஷ் இப்போ எப்படி அடி வாங்குறியான்னு பார்க்குறியா? அடி சமைக்க வாங்குறேன்.
பசங்க
அதுங்களையும் பசிச்சிருச்சா? சேட்டை கொஞ்சமாக செய்யணும், அப்போ தான் வயிறு பசிக்காது. போய் சாப்பிடு ஓடு. ஓ,
சோறு போட்டு கொடுமா.
நீயா தான் போட்டு சாப்பிடணும்.
நான் சிந்திருப்பேன்.
சிந்தலாம் மாட்டேங்கள், போங்கள், போய்
சிந்துவேமா?
சாப்பிடலாம் மாட்டேன். என்னடா என்னமோ தமிழ்ல இங்கிலீஷே தெரியாது, என்னமோ அனுப்பியிருக்காங்களே. சுராஜ்குமார் போடு சாப்பிடு. சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸ்? விழுந்துடாத, எந்திரி இப்போ ஓடு.
சோறு போட்டு கொடுமா.
நீயா போட்டு சாப்பிடு. காலையிலலாம் ஆறு போட்டு கொடுத்தது. வீட்டில் இருந்தால் வயிறு பசிச்சுட்டே இருக்கு, அப்படிதானே? வீட்டில் இருந்தால் மட்டும் வயிறு பசிச்சுட்டே இருக்கேன்.
இது உனக்கு தேவையால மொட்டை.
உங்களுக்கு சண்டை விளைய விடவே சரியா போயிருதுடா. ஆமா. என்னடா மகிலேஷ், போய் போட்டு சாப்பிடு, வயிறு பசிக்குதுன்னு இல்லை. ஒன்று தூங்க, இல்லைன்னா போய் சாப்பிடணும். ரெண்டும் இல்லாமல் நின்றுட்டே இருக்கேன்னா முழிச்சிட்டே இருக்கக்கூடாது. அப்புறம் அடிதான் அவளுக்கு சொல்லிட்டேன்.
சரி போடு சொல்றேன்.
போடு. வீட்டில் இருந்தால் மட்டும் வயிறு பசிச்சுட்டே இருக்கு, அப்படிதானே? ஆ, வீட்டில் இருந்தால் வயிறு பசிச்சுட்டே இருக்குமாடா? ஏன் மகிலேஷ், வீட்டில் இருந்தால் வயிறு பசிச்சுட்டே இருக்குமா? ம். ஹோம்ஒர்க் எழுத சொன்னா? ஆ, ஹோம்ஒர்க் எழுத சொன்னால் அது இந்த பேசாமல் விளாடுறது அப்படிதானே? பொம்மை டிவி பார்க்குறது. பொம்மை டிவி பார்க்க மட்டும் ஒன்றும் தெரியாது உங்களுக்கு, ஒன்றும் செய்யாது.
அம்மா தெரியும்.
பொம்மை டிவி பார்க்கலலாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அப்படிதானே?
சிவன்யாவுக்கு தூக்கம் இல்லையா? ம். தம்பி அப்படி தூங்கிட்டு இருக்கேன். உனச்சா வயிறு பசிக்குதா? வயிறு பசிச்சா போய் சாப்பிடு ஓடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? யாராவது வந்தால் பேசுங்கள். என்ன வந்துட்டேன்? எங்க இப்போ வச்சுட்டு ஓடு.
எப்ப
போய் வச்சுட்டு வான்னு சொன்னேன்.
இது எப்ப குடிக்க?
குடுக்கையில குடிப்பேன், போ ஓடு. வச்சுட்டு வாண்டா வச்சுட்டு வந்துடணுமா? வரக்கூடாதா? ஓடு போ ஓடு.
இந்த ஜூஸ்
தருவேன், உங்களுக்கு தானே வச்சிருக்கேன். நானா குடிக்க போறேன்? நீங்க தானே சாப்பிட்றீங்க.
இந்த கிண்ணத்துல என்னம்மா இருக்கு?
அதில் ஐஸ் கட்டி வச்சிருக்கேன்னு சொன்னேன். தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன்னு சொன்னேன். எத்தனை தடவை தான் கேட்ப சிவன்யா?
அது அப்புறமேட்டு குடிக்கும்.
சொல்லிட்டே இருக்கணுமா உங்ககிட்ட?
அது ஜெலிமானி ஆக்கிட்டு ஜூஸ்
செல்லு மாதிரியெல்லாம் ஆகாது. அது ஐஸ் கட்டி தெரியுமா? அதை எடுத்து சாப்பிடக்கூடாது.
அதை போட்டு
அம்மா அம்மா
ஐஸ் கட்டி எடுத்து சாப்பிட்டீங்கன்னா தொண்டையெல்லாம் கட்டி மாதிரி வரும்.
அம்மா, பிரிட்ஜுக்குள்ள ஒரு கிண்ணத்துல என்ன அது?
தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன்டா.
ஐஸ் கட்டி.
அதுக்குள்ள ஐஸா இருக்கு.
ஆமாம், தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். அப்புறம் ஐஸ் கட்டியாதான் கரண்ட் நின்று போயிரும் சொல்லிட்டு, கூலிங் பத்தாதுன்னு சொல்லிட்டு அந்த கிண்ணத்துல ஊற்றி வச்சிருந்தேன் நான் தண்ணியை.
எது எது? ஆ, அதை என்ன செய்ய போற?
போதுமா? கரண்ட் இருக்குல்ல, அப்புறமா எடுத்து வெளியே தூக்கி போடணும். என்ன பண்ணுவாங்க?
நான் அதுல உள்ள ஒரு
காத்துல வச்சா ஓடி போயிருமா?
வெளியே வச்சா உருகிரும்ல. ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கனால கட்டியாக இருக்குது. வெளியே வச்சா உருகிரும்ல.
காத்துல வச்சா காத்துல வச்சா ஓடிடுமாமா?
நம்ம காற்றுல வச்சா மண்டையில் உருகும். ஆமாம், காற்றுல
என்னை பார்த்து சிரிச்ச குத்து.
அதை வச்சுக்கோ.
காற்றுல வைக்க. மகிழேஷ் பேசாமல் இருக்கவே மாட்டேன். தூங்க சொன்ன உடனே.
ஏய், சோறு வேணாம், வேற ஏதாச்சும்.
வேற என்ன இருக்குங்க? இருக்கிறதெல்லாம் அப்படியே திண்டு ஒரே நேரத்தில் தின்றுறீங்க. அப்புறம் என்னடா இருக்கும்?
வெறும்
லீவுனா மகிழேஷுக்கு ஏதாவது அரைச்சிட்டே இருக்கணும் போல இருக்கும் உங்களுக்கு, அப்படிதானே?
ஆமா,
ஆ, எங்கே போகிறது?
முறுக்கு எடுத்துக்கவா?
முறுக்கு கொஞ்சம் தானே இருக்கு. சேட்டை சேட்டை உங்களை வச்சுக்கிட்டு அப்பா சே ஏன் பண்ணிட்டு.